SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 19/12/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தி திதி பகல் 10:03 வரை இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் இரவு 1:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 1:57 வரை, அதாவது ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் பகல் 10:03 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கௌளவம் என்கின்ற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. வைசிரான்னு சொன்னா வைத்ருதி சார்த்தம் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:29, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:43, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 9:43, சந்திர உதயம் என்பது இரவு 9:37 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:47 முதல் காலை 6:29 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 1:30 முதல் 2:54 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6:29 முதல் 7:53 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 9:17 முதல் 10:41 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:42 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் மதியம் 1:58 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். சங்கரன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கலப்பு திருமணங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது, இதற்கும் கிரகநிலைக்கும் சம்பந்தம் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அந்த நாள்லயும் கலப்பு திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருந்தது.
ஆனால் இதற்கு முன்னதாக இந்த அளவிற்கு கலப்பு திருமணங்களை பார்க்க முடியவில்லையே. ஆனால் இப்பொழுது எங்கு பார்த்தாலுமே கலப்பு திருமணங்கள் பற்றிய ஒரு பேச்சாகவே உள்ளது. இதற்கும் இந்த காலத்திலே நிகழக்கூடிய இந்த கிரக நிலைக்கும் சம்பந்தம் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது அவர் காதல் திருமணங்களை தான் அப்படி கலப்பு திருமணங்கள் என்ற பெயரிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த நேயருக்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த காதல் திருமணத்தை தவிர்த்து பெற்றோராகவே பார்த்து ஏற்பாடு பண்ற கல்யாணத்துல கூட, இந்த அரேஞ்சு மேரேஜ்ன்னு சொல்றோம்ல, அதுல கூட நிறைய கலப்பு திருமணங்கள் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இதற்கு சர்வ நிச்சயமாக கிரகநிலைகளும் ஒரு காரணம். ஆனால் கிரகநிலை மட்டுமே காரணம் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்? அவர் வந்து ரொம்ப ஆதங்கத்தோட இப்படி லவ் மேரேஜ்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஆகி போயிடுச்சே, நம்முடைய தர்மத்தை நம்மளால கரெக்டா ஃபாலோ பண்ண முடியலையே அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதங்கமாகவே அமைந்திருக்கிறது. நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, முதலில் நாம் நம்முடைய தர்மத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு வலியுறுத்தி சொல்லி தருகிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். நம்ம என்ன பண்றோம், குழந்தை ஸ்டைல் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சௌகரியமான விஷயங்கள்ல மட்டும் நாமே என்ன பண்றோம்னா இந்த தர்மத்தை நம்முடைய சாஸ்திரத்தை மீறுகிறோம் அல்லவா? குழந்தைகளுக்கு என்ன பண்றோம், பொன் குழந்தைன்னு பார்க்காம இந்த பொன் குழந்தைக்கு போய் பாஃப் கட்டிங்லாம் பண்ணி விடுறோம். ஹேர் ஸ்டைல் இருந்து, அதாவது நேர் வகுடு எடுத்து தான் சீவனம்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஆனா இதையெல்லாம் யாரும் பின்பற்றுவதே இல்லையே. சமத்துவம் என்கின்ற பெயரிலே என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோமே, இதெல்லாம் நமக்கு சௌகரியத்துக்காக தானே பண்றோம். ஹேர் ஸ்டைல்ல ஃபாலோ பண்றது இல்ல. பெண்கள் பார்த்தோம்னா பொதுவா அந்த ஸ்டிக்கர் பொட்டுங்கிறத வச்சுக்கிறா, குங்குமத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வலியுறுத்தி சொல்லி தருவதே இல்லை. அந்த ஸ்டிக்கர் பொட்டு கூட நாளடைவுல எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா, இந்த குழந்தைகள், அதுவும் குறிப்பா அந்த கல்லூரிக்கு போகக்கூடிய குழந்தைகள் கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்னதா வச்சுக்கிறா. அது கூட பார்த்தோம்னா அந்த புருவத்துல கொண்டு போய் கீழே கொண்டு போய் வச்சுக்கிறா, மூக்கு மேல கொண்டு போய் வச்சுக்கிறா. நெற்றியிலே பொட்டினை எங்கே வைக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி தர்றதே இல்லையே. அந்த சின்ன பொட்டு கூட இப்ப காணாம போய் நெற்றியில பொட்டே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா குழந்தைகளுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நெற்றியிலே ஒரு திலகம் என்பது இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வலியுறுத்தி சொல்லி தர்றதே இல்லை. அதே மாதிரி ஃபாரின் போறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சின்ன குழந்தையிலிருந்தே நம்மளே வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறோமே, இது அத்தனையுமே நம்முடைய சாஸ்திரத்திற்கு விரோதம் என்பதை தெரிய வேண்டாமா? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் சொல்லியிருக்காளே தவிர அது யாருக்கு சொல்லியிருக்காங்கிறத பார்க்கணும். எல்லோருமே ஃபாரினுக்கு போகணும்னு சொல்லலையே, வியாபார நோக்கத்திற்காக ஃபாரினுக்கு போகலான்னு சொன்னார். எப்படி சொன்னார்? வியாபார நோக்கத்திற்காகத்தான். ஒரு வாணிகம் செய்ய வேண்டும், ஒரு வியாபாரத்தை செய்து முடித்து விட்டு மீண்டும் அங்கிருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து இங்கே நம்முடைய நாட்டிற்கே திரும்பி வந்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காள் தவிர, எல்லோரும் குடும்பத்தோடு ஒன்றாக இணைந்து கணவன் மனைவி இருவருமே அந்நிய தேசத்திலே சென்று வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லவே இல்லையே. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னா அங்க போய் இவங்களை வேலை பார்க்க சொல்லல, இங்க இருக்கக்கூடிய விளை பொருட்களை அங்கே கொண்டு போய் விலைக்கு விற்று அங்க இருக்கக்கூடிய திரவியங்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காளே தவிர, நம்ம அதனை தவறாக புரிந்து கொண்டு சின்ன வயசுல இருந்தே ஃபாரினுக்கு போகணுங்கிற மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி நாமே நம்முடைய தர்மத்தை மீறும் பொழுது அந்த குழந்தைகளும் தர்மத்தை மீறி நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக குழந்தைகளின் மேலும் தவறு சொல்லக்கூடாது. கிரகநிலைகள் மட்டும் இதற்கான காரணம் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சுக்கிரன் வாய்ப்பு ஒரு கேதுவோட போய் சேர்றாருன்னு சொன்னா இங்கே எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு என்பது வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரிதான் ஜோதிட விதிகள் என்பது சொல்லி கொண்டிருக்கிறது. ஒரு சுக்கிரனுடைய வீட்டுல கேது இருந்தாலும் அல்லது சுக்கிரனோடு கேது இணைகின்ற அந்த ஒரு மாத கால அளவில் மட்டும்தான் இது போன்ற தவறுகள் என்பது நடக்குமே தவிர வருஷம் முழுக்கவே இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்காது இல்லையா? அந்த ஒரு மாத காலத்திற்கு ஜோதிடர்கள்லாம் வலியுறுத்தி சொல்லியிருப்பா, உங்க வீட்டுல குழந்தைகள் காலேஜுக்கு போற குழந்தைகள்லாம் இருந்தா பாத்துக்கோங்க, ஏன்னா சுக்கிரன் கேது சேர்க்கைங்கிறது இப்ப இருக்கு, அல்லது சுக்கிரன் ராகு சேர்க்கைங்கிறது இருக்கு. இது வந்து அந்த குழந்தைகளுடைய வயசு குழந்தைகளுக்கு கண்ணை மறைச்சிடும், காமம் என்பது அங்கே அதிகமாகி காதல் என்ற பெயரிலே அது விளையாட்டினை காண்பிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஜோதிடர்கள் நிறைய அறிவுரைகளை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக கிரகநிலைகள் மட்டும் கலப்பு திருமணத்திற்கான காரணம் அல்ல, அடிப்படையிலேயே நாம் வளர்க்கின்ற விதம்தான் என்பதை மிகவும் நன்றாகவே புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து நம்ம சௌகரியத்திற்காக நிறைய சாஸ்திரங்களை மீறும் பொழுது இந்த குழந்தைகளும் அந்த சாஸ்திரங்களை மீறி தங்களுடைய தர்மத்தை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இந்த நிஜம் என்பது, இந்த உண்மை என்பது சற்று உறுத்தலாக இருந்தாலும் நாம் அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.